இப்போது சுதந்திரமாக வாழ்வதற்கு தடை விதிக்கிறார்கள். மனிதர்களே மனிதர்களுக்கு தடை விதிக்கிறார்கள். காதலுக்கு தடை விதிக்கிறாங்க, ஆண் பெண் உறவுகளுக்கு தடை விதிக்கிறாங்க. இப்படி அப்புறம் வந்து போரிடுகிறார்கள் மனிதர்கள், சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் மனிதர்கள். ஏன்னா மனிதருடைய நோக்கம் தப்பாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ சண்டைகள். மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறிவிடுகிறார்கள். மனிதருடைய நோக்கம் வந்து என்னவா இருக்குது? தவறாக இருக்கிறது. மனிதருடைய நோக்கம் மனிதர்களை அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது. அதனால தான் மனிதர்களை மனிதர்களே நம்ப மாட்டேன்றாங்க. மனிதருடைய நோக்கம் தப்பாக இருக்குது. அதனால தான் நோக்கம் தப்பாகும்போது தான் இந்த மாதிரி சண்டைகள்லாம் வருது. ஆடம்பரமாக வாழணும், பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று மனிதர்கள் ஆசைப்படுகிறார்கள். இந்த நோக்கம் இருக்குல்ல, இதனால தான் என்ன பண்ணுறாங்க, மனிதர்களை மகிழ்ச்சியாக வாழ விடாமல் மனிதர்களே தடையாக இருக்காங்க. மனிதர்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மனிதர்களே தடையாக இருக்கிறார்கள். மனிதர்களை பார்த்தா மனிதர்களுக்கே பயமாக இருக்குது. கொஞ்சம் அசந்தா நம்மளே அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ்ந்துருவாங்க, நம்ம முதுகில் ஏறி சவாரி பண்ணிவிடுவாங்க. அதனால தான் வந்து மனிதர்கள் மீது இப்போ கொஞ்சம் நம்பிக்கை. முன்னாடி பார்த்தா அந்நியர்களை பார்த்தா பயப்படுவாங்க. அந்நியர்களை பார்த்தா பயப்படு, அந்நிய நாட்டுக்காரன் வரனாலே அவன் நம்மளை போரிடுறதுக்கும் நம்மகிட்ட உள்ளதை திருடிட்டு போகிறதுக்கு தான் வருவாங்க. நம்ம வீட்டு இங்கே இருக்கிற பெண்களை சூரிய க பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுவாங்க. அதனால் அவங்களுடைய நோக்கம் தப்பாக இருக்குது. அதனால தான் போர் நடந்தது. ஏன் போர் நடந்தது? ரெண்டு நாட்டுக்காரங்க ஏன் ஒற்றுமையாக இருக்க முடியாதா ஒரு அப்படின்னா, ரெண்டு நாட்டு நா ரெண்டு நாட்டுக்காரங்களுடைய நோக்கம் தப்பாக இருக்குது. இவங்களுடைய நோக்கமும் தப்பாக இருக்குது, அவங்களுடைய நோக்கம் உறவு தான் உன உனது நோக்கமாக இருந்தால் அங்கே ஏன் சண்டை வரப்போகுது? அன்பு தான் உனக்கு நோக்கமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஏன் சண்டை வரப்போகுது? உன் நோக்கம் தப்பாக இருக்குது. ஒரு நாட்டுக்காரன் இன்னொரு நாட்டுக்காரனை பார்க்கும்போது அங்கே ஏதாவது கொள்ளையடிக்கலாமா, திருடலாமா, அல்லது அவங்கள அடிமைப்படுத்தி நமக்கு அடிமைப்படுத்தி அவங்கள அவமானம், இந்த நோக்கம் தப்பாக இருக்க போய் தான் போர்களே நடக்குது. மனிதர்களுக்குள்ள சண்டைகள். அப்போ மனிதர்கள் அந்த நோக்கம் தப்பாக இருக்க போய் தான் இங்கே காதலுக்கு தடை விதிக்கிறாங்க. ஏன் காதலுக்கு தடை விதிக்கிறாங்க? காதலிக்கக்கூடாதுன்னு ஏன் நான் பார்க்குறாங்க? பெற்றோர்களே ஏன் நாங்கள் பண்ணி வைக்கிறோன்னு சொல்கிறாங்க? ஏன்னா வந்து அவர்களுடைய நோக்கம் தவறாக, இளைஞர்களுடைய நோக்கம் அல்லது கல்யாணம் இந்த சின்ன மனிதர்களுடைய நோக்கம் தப்பாக இருக்குது. தப்பான நோக்கத்தோட, ஒரு தவறான நோக்கத்தோட அவங்க அன்பு தான், அன்பை எதிர்பார்த்து காதலிக்கணும்னு முயற்சி பண்ணல. பல்வேறு நோக்கங்கள் இருக்குது. வசதியான பொண்ணு அல்லது வசதியான பையன், இந்த மாதிரி பல்வேறு நோக்கங்கள்லாம் இருக்கிறனால அப்போ காதலுக்கு தடை போடுறாங்க. காதலிக்காதீங்க, தப்பு. அப்போ மனிதர்களுடைய நோக்கம் என்னைக்கு சரியாக மாறுதோ, தூய்மையாகுதோ, அன்னைக்கு எல்லா கதவுகளும் திறக்க திறந்து விடப்படும். மனிதனுடைய நோக்கம் என்னது? அன்பு தான், பாசம்தான், ஆரோக்கியம்தான் மனிதனுடைய நோக்கம். ஆரோக்கியமாக வாழணும்னு தான் மனிதர்கள் நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைக்கும்போது இப்போ வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் சம்பாதிச்சு என்ன பண்ணுறோம்? பெரிய வீடு கட்டணும்னு நினைக்கிறோம். அப்போது மனிதனுடைய நோக்கம் தப்பாக இருக்குன்னு அர்த்தம். பெரிய வீடு கட்டுவ, அப்புறம் நாலஞ்சு பேர்த்த வேலைக்கு வைப்ப, நீ த நீ சாப்பிட்டு போட்ட தட்டெல்லாம் அவங்க கழுவுவாங்க, உன் சட்டை துணியை அவங்க துவைப்பாங்க, அந்த வேலைக்காரங்க துவைப்பாங்க. இப்படி மனிதனுடைய நோக்கம் தப்பாக இருக்குது. அதனால்தான் மனிதர்களுக்கு மனிதர்கள் எதிரிகளாக மாறி போகிறார்கள்.
அப்புறம் பெண்களை பார்க்கும்போதே ஒரு அடிமையை பார்க்குற மாதிரி பார்க்குற. அதனால தான் இந்த காதலுக்கு தடை போடுறாங்க. காதலிக்க காதலிக்க நான் காதலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா மனிதர் ஆண்களுடைய நோக்கம் தப்பாக இருக்குது, பெண்களுடைய நோக்கமும் தப்பாக இருக்குது. இப்போ ஆண்களுக்கு அடிமையாகி அவங்கள அடிமைப்படுத்துறது. அதனால் இப்போ ஆண் பெண் இருவருடைய நோக்கமும் தப்பாக இருக்குது. அதனால் அந்த காதலிப்பதற்கு ஆண் பெண் உறவுகளுக்கெல்லாம் தடை போடு, சுதந்திரத்துக்கு தடை போடு. சுதந்திரங்கிறது எதுக்கு? ஒழுக்கமான வாழ்க்கைக்கு தான் சுதந்திரம். உண்மையான அன்பை எதிர்பார்க்குற அந்த வாழ்க்கைக்கு தான் சுதந்திரம் தேவை. நீ வந்து தப்பான நோக்கத்துக்காக நீ அந்த சுதந்திரத்தை வேணும்னு கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மனிதர்களே மனிதர்கள் எப்போ தப்பான நோக்கம் வரும்போது மனிதர்களே மனிதர்களுக்கு எதிரிகளாக மாறி போகிறார்கள். அதனால தான் இந்த போர் நடக்குது. நீ நீ உழைக்கிற, சம்பாதிக்கிற, நீ சாப்பிட்ற உணவு நோய்களை தருவதாக இருக்கிறது. நீ சாப்பிட்ற உணவு வந்து உனக்கு நோய்களை தருவதாக இருக்கிறது. அப்போது உன் நோக்கம் தப்பாக இருக்குது. நோயை நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்ற சம்பாதிக்கிறதுக்காக தான் சாப்பிட்றதுக்காக தான் நீ உழைக்கிற. அப்படிங்கும்போது உன் உழைப்பே தப்பாக இருக்குது. அதற்காக பணம்லாம் சம்பாதிச்சு அதை போட்டி பொறாமல். அதனால தான் மனிதனுடைய நோக்கம் என்றைக்கு சரியாக மாறுதோ, நீ வந்து எதுக்காக உழைக்கிற? காய்கறிகளை உண்பதற்காக நான் உழைக்கிறேன், நோய்களை தராத உணவுகளை நான் உண்பதற்காக நான் உழைக்கிறேன், அப்புறம் வந்து உண்மையான அன்பிற்காக நான் உழைக்கிறேன், எளிமையாக வாழ்வதற்காக உழைக்கிறேன், வாழ்கிறேன், ஒரு குடிசையை கட்டுவதற்காக வாழ்கிறேன், குடிசையை கட்டி தான் நான் வாழ போகிறேன், இயற்கையோடு இணைஞ்சு நான் வாழ போகிறேன், குடும்பமாக வாழ போகிறேன், என்னுடைய வேலையை நானே செஞ்சுப்பேன், ஒரு பெண்ணை நான் அடிமைப்படுத்த மாட்டேன், அவங்க வேலையை அவங்க செஞ்சுப்பாங்க, எனக்கு ஒரு பெண்ணிடமிருந்து தேவை அடிமைத்தனம் அல்ல அன்பு தான் அப்படின்லாம் வரும்போது என்ன ஆகுது? மனிதனுடைய நோக்கம் நல்லா இருக்குது. அப்போ க எல்லா கதவுகளையும் திறந்து விடுங்க, சுதந்திரங்கிற அந்த எல்லா கதவுகளையும் திறந்து விடுங்க, மனித உரிமைகளை மனிதர்களிடமே கொடுத்துருங்க. மனிதர்கள் மீது இப்பொழுது நம்பிக்கை மனிதர்களுக்கே வந்து விடுகிறது. அதனால் வந்து மனித உரிமைகள் ஏன் மறுக்கப்படுகிறது? மனிதர்களின் சுதந்திரம் ஏன் மறுக்கப்படுகிறது? பெண்கள் ஏன் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்? ஆண்கள் ஏன் பெண்களால் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்? காரணம் தப்பான நோக்கம். அதனால்தான் வந்து மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக எதிரிகளாக மாறி போகிறார்கள். மனிதர்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால், நோக்கம் எது சரியான நோக்கம்? எளிமையாக வாழ்வது, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது, நோய்களை தராத உணவுகளை சாப்பிடுவது, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது, இந்த மாதிரி வாழணும், நோய் இல்லாமல் வாழணும்னு நினைக்கணும். இப்போ மனிதனுடைய நோக்கம் எனக்கு தேவையானது மட்டும் எனக்கு போதும், என் வேலையை நானே செஞ்சுப்பேன், பெண்களை நான் அடிமைப்படுத்த மாட்டேன், பெண்களுக்கு நான் கட்டுப்படுவேன். அப்போ மனிதனுடைய நோக்கம் நல்லா இருக்குப்பா. அப்போ அந்த சுதந்திரங்கிற கதவை திறந்து விட்டுரு, அந்த மனித உரிமைகள் மனித உரிமைகளை மனிதர்களிடமே கொடுத்துரு அப்படின்னு மனிதர்களே ஒருவருக்கொருவர் வழி விட்டுருவாங்க, புரிஞ்சுப்பாங்க. ஆக இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது எளிமையான வாழ்க்கைக்காக, இது ஆடம்பரமாக வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட உலகம். அப்போ இந்த உலகத்தில் என்றைக்குமே உனக்கு உரிமைகள் மறுக்கப்படத்தான் செய்யும். சுதந்திரங்கிறது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. பெண்கள் அடிமையாகவும் ஆண்கள் அடிமைப்படுத்துகிறவர்களாகவும் தான் இருப்பாங்க. சந்தோஷமாக வாழவே முடியாது.
அதனால் வாழவே முடியாது என்பது தான் உண்மை. நம்ம வந்து எளிமையான வாழ்க்கைக்கு நம்ம போவோம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவுலாம் செயலிழக்குது. அப்போ நம்ம இயற்கையோடு இணைஞ்சு நம்ம எளிமையான வாழ்க்கைக்கு நம்ம போயிடுவோம். நம்ம உரிமைகள், நமது சுதந்திரம் அப்பொழுது நமக்கு கொடுக்கப்படும். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்வார்கள், வழி விடுவார்கள். மனிதர்களே மனிதர்களுக்கு வழி விடுவார்கள்.